யார் எங்கிருந்து இணைகிறாங்கன்னு பார்த்தலாம். வணக்கம்
இனிய மதிய வணக்கம் அக்கா. நான் காரைக்குடியிலிருந்து செல்வி.
செல்வி. வாமா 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 வாமா, வாருங்கள் செல்வி. இரண்டாவது கட்டத்தை நிரப்ப வந்திருக்கு.
ஆ, யாரும் வரல, அதனால வந்துட்டு சரி போயிருவோம்னு.
சிறப்பு சிறப்பு.
ஆ
இரண்டாவது கட்டத்தை நிரப்ப வந்திருக்கும் அன்பு புத்திசாலி நீங்க தான். சொல்லுங்க, சூர்யா அவர்களின் காதல் மனைவி ஜோதிகா.
ஜோதிகா.
மூன்று எழுத்து சொல். இரண்டாவது கட்டமும் அழகாக நிரப்பப்பட்டன. வாழ்த்துக்கள். மொத்தம் ஏழு கட்டங்கள். யார் வருகிறார்கள் என்று பார்க்கலாம். வருபவர்களிடம் கேள்விகளை கேட்கலாம். இப்போ இரண்டாவது சுற்று என்ன அப்படின்னு பார்க்கிறோம்னா, இன்னைக்கு உங்களுக்கு பிடித்த சமையல்னா எதை சொல்வீங்க?
எனக்கு பிடிச்சது வந்து பூரி தானேங்க்கா. பூரி மசாலா பூரி ரொம்ப பிடிக்கும்.
பூரி மசாலா அதான் பிடிக்கும். ஆ இல்ல குழம்பு வகை இல்ல சொல்லுங்களேன் ஏதேனும்.
ஆ, நான் குழம்புனா மீன் குழம்பு ரொம்ப பிடிக்கும். ஆனா என் மகனுக்கு பிடிக்காதுன்னு அடிக்கடி எடுக்க மாட்டேன். அவனுக்கு வந்து சிக்கன் மட்டன் தான் பிடிக்கும்.
சரி, சிக்கன்ல என்ன பண்ணுவீங்க?
அவனுக்கு இறால் இறால் பிடிக்கும், அவன் நண்டு பிடிக்கும். அதனால எல்லாத்தையும் ஒன்று ஒரு நாளைக்கு எடுத்துக்கிறது மாற்றி மாற்றி.
இல்ல நீங்க சரி, நண்டை வந்து என்ன செய்வீங்க?
ஆ
நண்டை எப்படி செய்வீங்க?
நண்டு வந்து கிரேவி மாதிரி வைக்கணும்.
அந்த கிரேவிய சொல்லுங்க எல்லாருக்கும், இன்னைக்கு சொல்லணும்.
நண்டு கிரேவினா இஞ்சி பூண்டு இது மாதிரி எல்லாம் அரைச்சி வச்சுக்கிட்டு, ஆ, மறந்து வச்சுக்கோ.
ஆ, நண்டு எடுத்து நாளாச்சோ?
ஆமா, இல்ல அது நான் பாத்துக்கிடுவேன், இதுல போன்ல பார்த்துட்டேன்.
சரி சரி விடுங்க.
சரி, அதான் சீரகம் வந்து சோம்பு தேங்காய் இஞ்சி பூண்டு பச்சை மிளகாய் எல்லாம் அரைச்சிட்டு, அப்புறம் அது பட்டை சோம்பு அந்த வாசனை பட்டையெல்லாம் போட்டு தாளிச்சு, அப்புறம் அந்த இது நண்டையும் நல்லா வதக்கி விட்டு அதை கிரேவி அதில் போட்டு வதக்கி உப்பு தேவையான அளவு ம- இதெல்லாம் போடக்கூடாது, புளிப்புலாம் போடக்கூடாது.
இறால் என்னாச்சு? இறால் செய்யலாமா? ம் ம்
தக்காளி மட்டும் போட்டுக்கணும். கருவேப்பிலை போட்டு கொஞ்சம் காரத்துக்காக தனி மிளகாத்தூள் கொஞ்சம் இது போட்டுட்டு நல்லா கிரேவியாக எண்ணெய் கொஞ்சம் நல்லாவே ஊற்றி நல்லா வ- வறுத்து எடுத்தோம்னா கிரேவி நல்லாயிருக்கும்.
கிரேவி அழகா வந்துரும்ல. சூப்பர் சூப்பர், வாழ்த்துக்கள் செல்வி.
ம்.
இப்போ கேமுக்குள்ள போலாமா?
ஆ சரிங்கக்கா.
பார்க்கலாம். அதாவது சூர்யா அவர்கள் நடித்த திரைப்படத்தில் ஆம், சூரியன் அப்படின்றதுக்கு இன்னொரு பேர் இருக்கு. அந்த படத்துல அவர் ஹீரோ.
சூரியன்கா, சரி.
ம்
ஆதவன். ஆதவன்.
அவ்வளவேதான், ஜெயிச்சிட்டீங்க ஒரு படம். அடுத்த படம் என்ன கேட்கலாம் அப்படின்னு பார்த்தோம்னா, இன்னொரு படம் உங்களுக்கு என்ன கேட்கலாம்? உம், சரி என்ன கேட்கலாம் அப்படின்னு யோசிச்சுட்டே இருக்கேன். உம், சூப்பரான படங்கள், நிறைய படங்கள் நடிச்சிருக்காரு இல்லையா?
ஆமா.
தந்தை தந்தை தந்தையை வந்து வேறு விதமா சொல்லுவோம், அதோட மகனையும் சேர்த்துக்கணும். அது ஒரு திரைப்படம்.
தந்தை அப்பா.
தந்தையை வந்து எப்படி சொல்லுவாங்க?
அப்பாவா? அப்பா சொல்லுவா தந்தை.
இல்ல இன்னொன்னு இன்னொன்னு மகனை மகனே வச்சுக்கலாம். இப்பதான் கீதா சகோதரி ஆ
பிதா மகனா?
விதானம். ஆ, விதானம்.
அவ்வளவேதான். சரி, இப்ப வந்து ஒருத்தவங்களை வந்து ஒருத்தவங்களை பாதுகாக்கணும் அப்படின்றது வந்து ரெண்டு ரெண்டு ட்ரிப் வரும் திரும்பி திரும்பி, இரட்டை கிழவி போல.
ஆ.
அதுவும் நம்ம சூர்யா அவர்களும் ஜோதியா ஜோதிகா அவர்களும் நடித்த திரைப்படம்.
பாதுகாக்கணும்.
ஆ சொல்லுங்க. இல்ல வந்துச்சே. அதாவது ஒருத்தவங்களை பாதுகாக்கணும்னா, ஒரு ஒருத்தவங்களை பாதுகாக்கணும், மூன்று எழுத்து சொல், அதை திரும்பியும் அதே தான் வரும்.
இல்ல இல்ல, அது தெரியல படம் என்னங்கக்கா? காப்பான், காப்பான் வருமோ?
இல் காப்பான் அவர் நடிச்சதா எனக்கு தெரியலையே, எனக்கு தெரியல.
காப்பான் தெரியல எனக்கு.
இல்ல இல்ல, இதுக்கு ஒரு க்ளூ கொடுக்கணும்னா, சஷ்டியை நோக்க சரவண பவனார் அப்படின்ற அந்த பாடல்ல கூட.
ஆ. வேலன் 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 வேலு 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 படமா வேலனா?
இல்ல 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 இல்ல, அந்த பட அந்த பாட்டுலயே இன்னும் ஒரு வரும், யோசிச்சு பாருங்க. ஒரு அற்புதமான திரைப்படம்.
உம், எனக்கு தெரியல என்ன படம்னு.
இல்ல இல்ல, நல்லா யோசிங்க, ஒன்றும் அவசரம் இல்லை, ஒண்ணு பிரச்சனை இல்லை.
அந்த அது பின்னால முருகன் பாட்டுலாம் வரும்.
சரி இருங்க.
ஆ,
அ வி அதாவது நம்மள வந்து பாதுகாக்கிறதுன்னு நான் சொன்னேன்.
ஆ.
ச ஷ சஷ்டியை நோக்க சவரண சரவண பவனார், ஆ சிஸ்டருக்கு உதவும் செங்கதிர்வேலோன். ஆஹா! கனகவேல்.
காக்கா காக்கா. ஆ.
அப்பா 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 எப்படிலாம் சொல்ல வேண்டியதா இருக்கு பாருப்பா. சூப்பர் சூப்பர் படம் அது.
இந்த படமே எனக்கு ரொம்ப மனசுல வரலக்கா.
வரமாட்டேங்குது. பரவால்ல. ஆனா சூப்பரான படம் காக்கா காக்கா எனக்கு ரொம்ப பிடிக்கும். சிறப்பு வாழ்த்துக்கள், சிறப்பு வாழ்த்துக்கள். ரொம்ப அழகா சொன்னீங்க. அ சூர்யா அவர்கள் நடித்த திரைப்படத்துல உங்களுக்கு பிடித்த படம் ஒரு காட்சி மட்டும்.
நான் ஆதவன் படம், சிங்கம் படம் தான் பார்த்திருக்கேன்.
ம்.
ரொம்ப
ஏதாவது ஒரு காட்சி.
காட்சி அவர் அந்த இது அந்த வக்கீல வந்து காப்பாத்துறதுக்காக வருவார்ல இங்க ஆதவன் படத்துல அவர் வருவார்.
அந்த படம். அந்த சீன் பிடிக்குமா உங்களுக்கு?
ஆஹ் அதெல்லாம் அந்த சீன்லாம் நல்லா இருக்கும். அவரோட மனோபலம் எல்லாரும் சேர்ந்துருப்பாங்க. அந்த இதுலதான் சுட்டா தலை எனக்கு அப்படின்னு சொல்லி சொல்லிட்டே இருப்பாரு.
Super, super, super.
அது நல்லா இருக்கும், நகைச்சுவையா இருக்கும் அந்த படம் நல்லா இருக்கும்.
சிறப்பு செல்வி. வாழ்த்துக்கள். ஏதேனும் ஒரு அ பல்லவி நம்ம நடிகர் சூர்யா அப்படின்னா எனக்கு இந்த பல்லவி தான்ப்பா ஞாபகம் வரும். இந்த பாடல் தான்ப்பா ஞாபகம் வரும்னா?
எனக்கு ஒரு பாட்டு தான் எப்போதுமே ஞாபகம் வரும். சரி, இன்னைக்கு வேற பாட்டு படிக்கிறேன்.
ம், ம்.
இது முன்பே வா என் அன்பே வா, பூனே வா உயிரே வா, முன்பே வா என் அன்பே வா, பூப்பூவாய் பூப்பூவாய் ரங்கோரங்கோரே கோலங்கள் போடு கோலம் போட்ட கைகள் வாழ்க. அப்படி ஒரு நல்லா இருக்கும் அந்த பாட்டு. அப்புறம் எனக்கு எப்போதுமே பிடிக்கிற பாட்டு ஆஹ் பாடுறேன் ஒண்ணே ஒண்ணு.
சூப்பர் செல்வி. ம். ரெண்டு லைன் பாடுங்க. ம்.
பேசாத காற்று ஏன் இந்த காதல் நீயே மனமே, வாராயோ வாராயோ மோனாலிசா, ஓடி பேசாதே கண்கள் லேசா, நாள்தோறும் நான் உந்தன் காதல் தாசா, என்னோடு வாதினமே.
ம், சூப்பர் செல்வி, வாழ்த்துக்கள்மா, thank you.
ஆ நன்றிங்கக்கா, நன்றி.
அடுத்த அன்பு உள்ளம் இணைந்திருக்கிறார். யார் எங்கிருந்து கேட்டுவிடலாம். வணக்கம்.
வணக்கம், வேலூர் மாவட்டம் காட்பாடியில் இருந்து சந்திரசேகர் பேசுறேன். எப்படி இருக்கீங்க மலரக்கா?
சூப்பரா ஹாப்பியா சந்தோஷமா இருக்கும். மூன்றாவது கட்டத்தை நிரப்ப வந்திருக்கும் அன்பான உள்ளம் நீங்க தான். போலாமா? மூன்றாவது கட்டம்.
ஆ கண்டிப்பா போலாம்க்கா, கேளுங்க.
ஐந்து எழுத்து சொல்.
ஓகே.
ஆம், இதுல வந்து ஒரு அற்புதமான நாளைக்கு பர்த்டே கொண்டாடுற நடிகர் சூர்யா அவர்களின் அன்பான தந்தை.
சிவகுமார்.
அவ்வளவே தான், அதுல இக்கு கிடையாது, நம்ம போடல.
ஆமா கரெக்ட்.
சிவகுமார் தான்.
ம் சூப்பர் சூப்பர் சூப்பர்.
சூப்பர், சிறப்பு, வாழ்த்துக்கள். இரண்டாவது சுற்று, உங்களுக்கு பிடித்த சமையல்னா எதை சொல்வீங்க?
ம் எனக்கு ரொம்ப பிடித்த சமையல் உணவு இல்லையா?
ம்
ஆமா, எனக்கு வந்து மோர் குழம்பு, பருப்பூசலி இது ரொம்ப ரொம்ப பிடிக்கும்க்கா. எங்க வீட்டுல ரொம்ப ஸ்பெஷலா அந்த ஒரு டிஷ் அப்படின்னு பண்ணுவாங்க. ரொம்ப டேஸ்ட்ஃபுல்லாகவும் இருக்கும். அம்மா கிட்ட சொல்லுவாங்க, அம்மா பருப்பூசலியும் மோர் குழம்பும் பண்ணுமானா அது கொஞ்சம் வேலை ஆஹ், பிடித்ததுதான். அந்த குறிப்பிட்ட பருப்பூசலி அந்த வீட்டுல வச்சு எடுத்து ஏதாவது ஒரு காய்கறியை மிக்ஸ் பண்ணி திரும்பவும் வானொலியில போட்டு வதக்கிறதுக்குள்ள போதும் போதும்னு ஆயிடும். பட் எப்பவாவது சாப்பிட்டாலும் ரொம்ப ஹெல்த்தியான ஒரு ஃபுட்டு. அதனால பருப்பூசலி, ஆஹ் அதுக்கப்புறமா மோர் குழம்பு எனக்கு ரொம்ப பிடிக்கும். டிஃபன் ஐட்டம்ஸ் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா அடை அவியல் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ரொம்ப சத்தான ஆகாரமும் கூட. ஆஹ் இதுவும் ஆஹ், அடிக்கடி பண்ண மாட்டோம், எப்போவாவது ஒரு வாட்டி தான். ஆனா அது இருந்ததுன்னா போதும் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும்க்கா.
சூப்பர்ப்பா, பியூட்டிஃபுல்லா சொன்னீங்க, வாழ்த்துக்கள்.
ம்
நீங்க செய்வீங்க அப்படின்னா, இருங்க வரேன். நீங்க செய்வீங்க சமையல் அப்படின்னா என்ன சமையலை பத்தி சொல்வீங்க?
ம் ஆஹ் நானு செய்யக்கூடிய சமையல்ல எனக்கு ரொம்ப பிடிச்சது மோர் குழம்பு.
ம் சிறப்பு.
அது வந்து ரொம்ப நல்லா செய்ய தெரியும். அது டேஸ்ட்லாகவும் செய்வேன். ஈஸியான ஒரு டிஷ்ஷும் கூட. ஆமா,
ஓ, அது உங்களுக்கு
அதனால அது நான் அடிக்கடி நான் பெங்களூர்ல இருந்தேன்னா அந்த சாப்பாடு சாப்பிடுவேன். அப்புறமா வந்து தேங்காய் துவையல் இருக்கு இல்லையா, அந்த தேங்காய் துவையல் அப்படிங்கறத செய்வேன்.
ம்
மற்றபடி பொரியல் எல்லாமும் செய்து சாப்பிடுவேன். ஏதாவது ஒரு பொரியல், ஆஹ் ஒரு இந்த மோர் குழம்போ இல்லைன்னா துவையலோ செஞ்சு அப்படியே சாப்பிடுவேன். சும்மா தேவாமிர்தமா இருக்கும்.
பாருங்களேன், அடேங்கப்பா.
ஆமா ஆமா, அதெல்லாம் பண்ணுவேன்.
ஆனா அது எப் எப்படி செய்வீங்கன்றது
டிஃபன் ஐட்டம்ஸ் சப்பாத்தி செய்வேன், அப்புறமா தோசை செய்வேன், அப்புறமா இட்லி செய்வேன். இதெல்லாம் ஈஸியான ஐட்டம்ஸ். தொட்டுக்கிறதுக்கு ஆஹ், சட்னி வகைகள், தேங்காய் சட்னியோ இல்லைன்னா தக்காளி சட்னியோ இதெல்லாமும் செய்வேன்.
பாருங்க, சூப்பரா சொன்னீங்க, வாழ்த்துக்கள், பாராட்டுக்கள்.
ம்
ரொம் ரொம்ப அழகா சொன்னீங்க.
ம்
நீங்க ஆஸ் யூஷுவல் எப்போதும் போல நடிக்கலாம் உங்களுக்கு.
நடிக்கலாமா?
ம்
ஓகே. வேலூர் மாவட்டத்துல கிளைமேட்லாம் ரொம்ப சூப்பரா இருக்கு. வேற லெவலுக்கு குளிர்ச்சியா சில் சில் கூல் கூல் அப்படின்னு இருக்கு.
அப்புறமா அழுதுகிட்டு என்னுடைய ஃப்ரெண்டு எப்ப பாரு வீட்டுக்கு வரேன் வீட்டுக்கு வரேன் அப்படின்னு சொல்லிட்டுன்னு டைம் ரொம்ப ரொம்ப எடுத்துக்கிறான், ரொம்ப கஷ்டமா இருக்கு. அடுத்து கோவமா, என் ஃப்ரெண்டு கிட்ட ஒரு விஷயத்த விளக்கி அவன் கிட்ட புரிய வச்சு அதை அவன் செஞ்சு பாப்பா பாப்பா நமக்கு டென்ஷன் மேல டென்ஷன் ஆயிடும்.
ம். சூப்பர், பியூட்டிஃபுல். வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள் தம்பி.
ஆமா.
நன்றி தம்பி.
அப்புறமா அன்பாவும் பேசிடுறேன்க்கா.
ஆ, பேசுங்க.
என்னோட அம்மா எனக்கு இன்னைக்கு சூப்பரா மத்தியானம் அவியல் செஞ்சிருக்காங்க, அதை நான் சாப்பிடணும். I love you so much mummy.
நல்லா சாப்பிட்டுட்டு ஹாப்பியா இருங்க. நன்றி தம்பி.
Thank you. Bye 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 bye.
Bye bye. அடுத்த அன்பு உள்ளம். இப்போ நான்காவது கட்டத்தை நிரப்ப. ஹலோ, வணக்கம்.
ஹலோ, வணக்கம். கும்பகோணம் கணபதி நகர் எஸ் மனோகரன் பேசுகிறேன்.
நீங்க தான் நான்காவது கட்டத்தை நிரப்ப வந்திருக்கும் அன்பான உள்ளம். நான்காவது கட்டம் என்னன்னு பார்த்துடலாம். அஹ், இடமிருந்து வலம். ஓகேவா? இடமிருந்து வலம் நான்காவது கட்டத்தை நிரப்ப வந்திருக்கீங்க.
ம்
நான்காவது கட்டம், நடிகர் சூர்யா அவர்களின் அன்பு சகோதரர் இவர்தான். நான்கு எழுத்து சொல்.
கார்த்திக்.
கார்த்தி. ஏ, சொல், நான் சத்தமா உள்ள.
கார்த்திக்.
Karthi, very good.
ம்
கார்த்தி தான் அவருடைய அன்பு தம்பி. நன்றி அண்ணா, நன்றி அண்ணா.
ம் ம்
இப்போ நீங்க அடுத்து என்ன சொல்ல போறீங்க அப்படின்னா, உங்களுக்கு பிடித்தமான சமையல்னா எதை சொல்வீங்க?
எனக்கு ரொம்ப பிடிச்ச சமையல் வந்து அடையும் அவியலும் பிடிக்கும்.
ஓ, அடையும் அவியலும் பிடிக்கும். என்ன சமையல் உங்களுக்கு செய்ய தெரியும்?
ஆமாம், எனக்கு வந்து அதாவது முருங்கைக்கீரை தண்ணி சாறு எனக்கு ரொம்ப தெரியும். எனக்கு முருங்கை
ஓ, சொல்லுங்களேன். முருங்கைக்கீரை தண்ணி சாறு.
அது எப்படின்னாக்கா முருங்கைக்கீரை நல்லா பறித்து நல்லா காம்பு இல்லாமல் நல்லா தனியாக கீரை எடுத்துக்கணும்.
ம்.
எடுத்துட்டு நம்ம அரிசி களையிறோம்ல, அந்த அந்த க கழனி தண்ணியை எடுத்து கொஞ்சம் நமக்கு தேவையான நம்ம குடும்பத்துக்கோ இல்லை நம்மளுக்கோ எவ்வளோ வேணுமோ அவ்வளோதான் எடுத்து நல்லா கொதிக்க வைக்கணும்.
ஆமா.
ஒலை மாதிரி கொதிக்க வைக்கணும்.
சரி.
அதில் வந்து தக்காளி, வெங்காயம், பச்சை மிளகா எல்லாத்தையும் போட்டு வேக ஒன்று கொஞ்சம் மஞ்சள் பொடி கொஞ்சம் போடணும்.
ம்.
போட்டுட்டு என்ன பண்ணணும், தேங்காய் சீரகம் ரெண்டையும் மிக்சியில் வச்சு அரைக்கணும். அடிக்கணும்.
ம். ம்.
அடித்து அதையும் அதில் போடணும். போட்டு நல்லா கொதிச்சு வரும்போது இந்த கீரை அள்ளி அதில் வைக்கணும்.
சரி. ம்.
வச்சு நல்லா கொதிச்சு வந்தோடனே அப்படியே இறக்கிற அப்படின்னா தாளிக்கெல்லாம் ஒன்றும் வேண்டியதில்லை.
ஆஹா. ஆ.
அதை வந்து நம்ம வந்து அடிக்கடி இதே மாதிரியே இதே மெத்தடில் வந்து மணத்தக்காளி தண்ணி சாறு வைக்கலாம். அது மாதிரி
ஆமா. அகத்திக்கீரை.
அதை ஊற்றி நம்ம சாப்பிட்டோம்னா நமக்கு வந்து வாயில உள்ள புண்ணு, வயிற்றுல உள்ள புண்ணெல்லாம் ஆறிடும்.
அகத்திக்கீரையும் மணத்தக்காளியும் நாங்க செய்வோம். முருங்கைக்கீரை. நீங்க அழகா சொன்னீங்க. ம்.
ம்.
சூப்பர் சூப்பர் அண்ணா, பியூட்டிஃபுல்லா சொன்னீங்க. வாழ்த்துக்கள். நடிகர் சூர்யா அவர்கள் நடித்த திரைப்படத்தில் உங்களுக்கு பிடித்தமான திரைப்படம்னா எதை சொல்லுவீங்க?
எனக்கு பிடித்த திரைப்படம் அப்படின்னாக்கா வந்து நந்தான்னு ஒரு படத்துல நடிச்சாரு.
என்ன படம்?
நந்தா நந்தா
நந்தா. ஐயோ சூப்பரா இருக்கும்ல, செமையா இருக்கும்.
ஆமா, அந்த படத்துல அவங்க அம்மா சின்ன வயசுலயே வந்து அவன் ஒரு சின்ன ஒரு கொலை ஒன்று பண்ணிடுவான். அவங்க அப்பாவே யாரையும் கொன்னுடுவான் கொன்னுடுவாரு.
ஆமா ஆமா. அதுல ஒரே ஒரு காட்சி மட்டும் நீங்க சொல்லலாம். எந்த இடம் உங்களுக்கு பிடிச்சிருக்கு?
ம் கொன்னுடுவாரு. அதுல வந்து வீட்டுல வந்து அவர் ஜெயிலுக்கு போயிட்டு பெரியவரா ஆகி வருவாரு.
சரி.
வந்து அப்ப ராஜேஸ்வரின்னு ஒருத்தவங்க தான் அம்மாவா இருப்பாங்க.
ம்.
கருத்தம்மாவை நடிச்சவங்க அவங்க. அவங்க தான் வந்து சூர்யாவுக்கு அம்மாவா இருப்பாங்க.
ம்.
வந்து கதவை தட்டுவாரு. அம்மா அம்மா நான் நந்தா வந்திருக்கேம்மா, கதவை திறங்கம்மா, அம்மா கதவை திறங்கம்மா, நான் ஒரே ஒரு தடவை பார்த்துட்டு போயிடுறேன். ஏன்னா அவங்க கொலைகா அவர் வந்து கொலைகாரனா இருக்கிறதுனால வந்து அவருக்கு அவங்களுக்கு அம்மாவுக்கு பிடிக்காது, வெறுத்து போயிடுவாங்க பிள்ளைய. அதனால வந்து கதவை அப்படி ஓங்கி ஓங்கி அடிப்பாரு.
சரி சரி சரி.
ஐயோ என்னை ஒரே ஒரு தடவை மட்டும் நான் பார்த்துட்டு போயிடுறேன், நீங்க என்கிட்ட பேச வேண்டாம், நான் மட்டும் பார்த்துட்டு மட்டும் போயிடுறேன் அப்படின்னு கடந்து கத்து கத்துன்னு கத்துவாரு, அழுவாரு கடந்து. அந்த காட்சி வந்து அழுவாதவங்க கூட அழுதுடணும்.
சூப்பர் படம். ஆமா.
அந்த மாதிரி அந்த படத்துல அவ்வளவு இறுக்கமா நடிச்சிருப்பாரு அந்த படத்துல.
என எனக்கு ரொம்ப பிடிக்கும் நந்தா படம். பார்க்க அப்படியே ரொம்ப நல்லா இருக்கும். அதுல ஒரு பாடல் இருக்கு, அதுல செமையான பாடல்.
ஆமா, முன் பனியாய் அப்படின்னு ஒரு பாட்டு ஒண்ணு இருக்கு.
ஆமா ஆமா. சூப்பர் அண்ணா, வாழ்த்துக்கள், பாராட்டுகள், நன்றி. நீங்க நடிக்கலாம் அண்ணா, உங்களோட நடிப்பு பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு. அன்பு,
என்ன நடிக்கிறது?
அன்பா பேசுங்க.
நான் வந்து ஒரு தடவை எங்க ஊருக்கு போனேன்னா அங்க வந்து எனக்கு எல்லாரும் வந்து நீ எப்படி இருக்க, நீ எப்படி இருக்க அப்படின்னு கேட்டாங்க.
சிறப்பு. கோபம்.
நான் ஊருக்கு போனேன்னா ஊருக்கு போன இறங்கினோடனே எனக்கு அது எனக்கு அவ்வளோ ஒரு எரிச்சலா இருந்துச்சு. இது வந்து பசங்க பண்ணி தொல்லையா இருந்துச்சா. அதனால என்ன பண்ணேன், அவங்க எல்லாரும் நீ எப்படி இருக்க எப்படி இருக்க அப்படின்னு கேட்டாங்களா, எனக்கு பதில் சொல்லவே
ஆஹா, சிறப்பு. அழுகை. பாருங்களேன், மழலையா மாறி பேசுறாங்க. ம்.
அப்பதான் நான் இங்க இருந்து ஊருக்கு போனேன்னா வந்து நான் வந்து எனக்கு தூக்கம் தூக்கமா பஸ்ல இருந்தது, தூக்கம் தூக்கமா வந்துச்சு.
ம்.
அப்ப நீ எப்படி இருக்க நீ எப்படி இருக்கன்னு சொன்னாங்க பாருங்க. எனக்கு என்ன விடுங்க, எனக்கு தூக்கம் வருது அது அப்படியே அழுதுட்டேன்.
<laughs> சூப்பர் அண்ணா, சிரிச்சுட்டே முடிச்சிருங்க பார்க்கலாம்.
நான் இங்க இருந்து ஊருக்கு போனேன்னா ஊருக்கு போனா இந்த பக்கம் ஒருத்தன் பிடிச்சி இருக்கு எப்படி இருக்கு, இந்த பக்கம் எப்படி பிடிச்சி இருக்கிறேன்னு ஆளுக்கு ஒரு பக்கம் பிடிச்சி பிடிச்சி இருக்காங்க பாருங்க. எல்லாரையும் பிடிச்சி தள்ளி விட்டு நான் போய் கீழே வந்துட்டேன்.
சபாஷ், அருமை அருமை. வாழ்த்துக்கள், நன்றிகள் அண்ணா, நன்றி, சிறப்பு.
நன்றி நன்றி.
Thank you thank you. ரொம்ப அழகா பியூட்டிஃபுல்லா வந்தாங்க கும்பகோணத்திலேருந்து மனோகர் அண்ணா அவர்களுக்கும் வாழ்த்துக்கள் சொல்லிக்கொண்டு அடுத்த கட்டம் நான்கு கட்டம் நிரப்பி ஆயிடுச்சு. ஐந்து ஆறு ஏழு இடமிருந்து வலம். ஐந்தாவது கட்டம் யார் பதில் சொல்ல வரீங்கன்னு பார்க்கலாம். மனித டேஷ், அவ்வளவேதான். மனித டேஷ், மூன்று எழுத்து சொல், மனித டேஷ். யார் சொல்ல வரீங்கன்னு பார்க்கலாம். பார்க்கலாம் யார் சொல்றாங்கன்னு தெரிஞ்சுக்கலாமா? எஸ், அருமையாக அட்டகாசமாக சிறப்பாக அன்பு உள்ளங்களின் பங்களிப்புள் சிறப்பு. நன்றி.